Thirukkural Adhikaram 2 வான் சிறப்பு, ஐந்தாவது குறள், அமிர்தவர்ஷினி ராகம், ஆரோகணம் ஆரோகணம். ச க மா ப நி ச சா நி ப மா க சா. கெடுப்பதுவோம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.
இந்த குறளுக்கான விளக்கம், மழை மட்டும் பெய்யாம போனா நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா அந்த மழை வந்து நமக்கு வரும்பொழுது அந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி மிகப்பெரிய ஒரு குதூகலம் நம்ம வாழ்க்கையில வருது. மழைங்கிறது ஒரு வளம் போல, செல்வம் கூட செல்வம் இல்லாத பொழுது, பணம் இல்லாத பொழுது கஷ்டப்படுவோம். பணம் வந்த உடனே நம்ம வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமும் நமக்கு தேவைகளையும் நிறைவேற்றிக்க முடியுது.
கெடுப்பதுவோம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை.